Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறனால எப்பயுமே சாயந்தரம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய அரச மரத்து பிள்ளையார் கோயிலில் அபிஷேகம்லாம் நடக்கும். அங்கே போயிட்டு வருவேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட் கார்டன். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரம் நம்மளுக்கு மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால செடியெல்லாம் கொஞ்சம் துளுத்து வந்துருந்தது. குண்டு மல்லிப்பூ செடியிலலாம் நல்ல மொக்கு இருந்தது. கிட்டத்தட்ட 1.5 முழம் 2 முழம் பூ பூக்கிற அளவுக்கு மொக்கு இருந்தது. இது நான் வைக்கல, எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வச்சுருக்காங்க. என்னது எல்லாமே இந்த தொட்டியில் கூடியது, குருவ பேக்கில் இருக்கக்கூடியது மட்டும்தான் நான் வச்ச செடி. நான் வந்து பார்த்திங்கன்னா அடுக்குமல்லி செடி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. மண்ணில் வச்சுருந்தா நல்லா வந்திருக்கும். பாருங்கள், நிறைய மொக்கு, ஃபுல்லாக செடி பூரா மொக்கு தான் இருக்குது. பக்கத்துலேயே முருங்கை மரம், அப்புறம் பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம், அப்புறம் வாழை மரம், அந்த மாதிரிலாம் இருக்குது. நிறையா வந்து தொட்டியில் தான் நான் வச்சுருந்தேன். பாதி எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு முன்னாடி வந்து வச்சுட்டேன். கருவேப்பிலை செடி, இது பாருங்கள் ஜாதி மல்லி செடி. இது வந்து பார்த்திங்கன்னா இதான் நான் வச்சுருக்கூடிய அடுக்கு மல்லி செடி. இது பார்த்திங்கன்னா அந்த கேனில், வாட்டர் கேனில் வச்சுருப்பேன். அதை கட் பண்ணிவிட்டு இதில் மொக்கு இருக்குது. ஆனால் வந்து நல்லா செடி வந்து மழை பெஞ்சதுனால நல்லா தலை தலைன்னு வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சப்போட்டா மரம், முருங்கை மரம். முருங்கை மரத்தில் நிறைய எல்லாம் வந்து கீரையெல்லாம் உடச்சிட்டு போயிட்டாங்க. நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால சரி நம்மளும் ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது செய்யலாமே அப்படின்ட்டு நானும் முருங்கைக்கீரையை உடச்சிட்டு போய் கொத்தமல்லி கருவேப்பிலை இதுக்கு பதிலாக முருங்கைக்கீரை போண்டா செஞ்சேன். அதுக்கு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். இதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி வாசப்படிக்கு முன்னாடி வச்சுருக்கேன். பாருங்கள், வெத்தலை செடி நல்லா துளுத்து வந்துருச்சு. இன்டோர் பிளான்ட்டு, மணி பிளான்ட் எல்லாமே நல்லாயிருக்கு. வெத்தலை செடி நல்லா ஜம்முன்னு வந்துட்டுருக்கு. புதினா வந்து இப்போ தான் துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளோ வெயில் அடிச்சதோ அந்த வெயிலுக்கு சரி பாதியாக மழை நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதுதான் கடவுளுடைய சித்தம், கடவுள் செயல் அப்படின்னு சொல்லலாம். செடி எல்லாமே நல்லா வந்து பச்சை பசேல்னு இருந்தது. பாருங்கள், இன்டோர் பிளான்ட்டு முருங்கைக்கீரை கொஞ்சம் பறிச்சுட்டு போய் முருங்கைக்கீரை போண்டா செஞ்சேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கோம், நிறைய பேர் இருக்காங்க.
கேஸ் நிறைய வந்துச்சா?
இல்லை இல்லை, முதல்ல கொஞ்சமாக வச்சுருக்கோம், நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ பத்தாம போயிருந்தேன்.